வணக்கம் நட்புகளே. இன்னைக்கு நம்பிக்கையா ஒரு நாலு வார்த்தை. பொதுவாகவே நம்ம வாழ்க்கையில் என்ன பண்ணுவோம் தெரியுமா? ஏதோ ஒரு சவாலை சந்திக்கும் போதோ இல்லை நம்மளை சுற்றி இருக்கிறவங்க ஏதோ ஒன்று சொல்லிட்டாங்கனோ நம்மளை நாமே மாற்றிக்கிட்டே இருப்போம். இப்படி செய்ய செய்ய இந்த செயல்பாட்டில் என்ன நடக்கும்னா, நமக்குன்னு ஒரு அடையாளம் இருந்திருக்கும் தெரியுமா, அதையே தொலைச்சிட்டு நிற்போம். இது தேவையா? இது எவ்வளோ கஷ்டமான விஷயம். இதுக்கு பதிலாக நம்மில் நமக்கான சிறந்த பதிப்பாக ஒவ்வொரு நாளும் நம்மளையே செதுக்கிக்கிட்டு சந்தோஷமாக இருக்கலாமே. இது ரொம்ப எளிமையானது, நம்புங்க. மற்றவங்களுக்காக நம்மளை மாற்றிக்கிட்டு நம்ம அடையாளத்தை தொலைச்சிட்டு கஷ்டப்பட்டு நிற்கிறத விட நமக்கான சிறந்த பதிப்பாக நாமளே இருக்கிறது தப்பே இல்லை. ரொம்ப எளிமையான விஷயம் கூட. நீ என்றும் நீயாக இரு, நீ விரும்பும் நீயாக இரு. நம்மளை நாமே விரும்பலைன்னா வேற யாரு விரும்ப போறா சொல்லுங்க? அதில் ரொம்ப முக்கியமான விஷயம் நட்புகளே, எந்த ஒரு காரணத்துக்காகவும் யாருக்காகவும் நம்மளோட அடையாளத்தையோ நம்மளோட நல்ல குணங்களையோ மாற்றிக்கவே கூடாது. ஆகவே நட்புகளே, என்றும் நாம் நாமாக இருப்போம், நாம் விரும்பும் நாமாக இருப்போம், நேர்மையாக இருப்போம். நன்றி.